நாலாவது வார்த்தை, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? ஏன் இந்த வார்த்தையை வந்து ஆண்டவர் வந்து ஏன் இந்த நேரத்துல வந்து கூப்பிடுறாரு, ஏன் இந்த கேள்வியை வந்து அந்த நேரத்துல வைக்கிறாருன்னா, பிதாவும் தேவனும் என்ன செய்யறாங்க, இயேசு கிறிஸ்துவும் ஒன்றா இருக்கிறார்கள். நம்ம வந்து யோவான் 14ஆம் அதிகாரத்துல நம்ம வாசிக்கும் போது பாத்தீங்கன்னா எல்லாரையும் என்ன செய்யறாரு, பிதாவை என்ன செய்யறாரு, மேன்மைப்படுத்துகிற தேவனா இருக்கிறார். அது மட்டுமல்ல, பிதாவும் நானும் என்ன செய்யறோம், ஒன்றா இருக்கிறோம் அப்படின்றாரு. யோவான் 10ஆம் அதிகாரம் 30வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, பிதாவும் நானும் என்ன செய்யறோம், ஒன்றா இருக்கிறோம் அப்படின்றாரு. இன்னொரு இடத்துல சொல்லப்படுறாரு, யோவான் 18:11 சொல்றாரு, பிதா எனக்கு கொடுத்த பாத்திரத்தை நான் என்ன செய்யணும், பானம் பண்ணணும் அப்படின்றாரு. இப்படிலாம் தேவன் என்ன செய்யறாரு, பிதாவை என்ன செய்யறாரு, அவ்வளவு அறிவுறுத்துகிறார். அதே மாதிரி பிதாவை என்ன செய்யறாரு, கனம் பண்ணுகிறார். ஆனால் பிதா வந்து ஏன் இயேசுவை என்ன செய்யலாம், ஏன் கைவிடணும் அப்படின்னா, பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவுடைய நம்முடைய பாவங்கள் அவர் மேல என்ன சுமத்தப்பட்டது. அதை நம்ம யோவான் 1ல வாசிக்கிறோம், உலகத்தின் பாவத்தை சுமந்து இருக்கிற தேவ ஆட்டுக்குட்டி. அப்ப எல்லாருடைய பாவம் அவர் மேல என்ன செய்தது, சுமத்தப்பட்டதுனால அவர் என்ன செய்யறாரு, அந்த சிலுவையில என் தேவனே என் தேவனே என்ன செய்யற, கைவிடுகிறார். அந்த இடத்துல என்ன செய்யறாரு, கைவிடப்படுகிற தேவனாக இருக்கிறார். அப்ப நமக்கு ஆண்டவர் என்ன செய்யறார், சிலுவையில நமக்காக தேவன் கொடுத்த கிருபை, தேவன் கொடுத்த பெரிய ஸ்லாக்கியம் என்னன்னா, தேவனிடத்தில் சேரும்படியான, பிதாவிடத்துல ஒப்புரவாகும்படியான இந்த ஊழியத்தை நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாரு, கொடுத்திருக்கிறார். இந்த சிலுவையின் மூலமாக தான் தேவன் என்ன செஞ்சிருக்கிறாரு, நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்ப இது எவ்வளவு பெரிய ஸ்லாக்கியம் நம்ம பெற்றிருக்கிறோம். நீங்களும் நான் என்ன செஞ்சிருக்கிறோம், தேவனிடத்துல சேரும்படியான ஸ்லாக்கியத்தை இந்த நேரத்துல என்ன செஞ்சிருக்கிறோம், பெற்றிருக்கிறோம். அன்றைக்கு பாத்தீங்கன்னா பழைய ஏற்பாட்டு காலத்துல நம்ம பார்க்கும்போது பாத்தீங்கன்னா யாத்ராகமும் 19ஆம் அதிகாரம் 12-23, அதே மாதிரி யாத்ராகம் 20ஆம் அதிகாரம் 18ல இருந்து 20வது வசனம் வரை, நேரம் இல்லாததுனால நானே சொல்றேன். அந்த பழைய ஏற்பாட்டு காலத்துல பாத்தீங்கன்னா அந்த மலை அடிவாரத்துல என்ன செய்ய முடியாது, சீனா என்ற மலை அடிவாரத்துல யார் என்ன செய்ய முடியாது, அவருடைய பக்கத்துல நெருங்க முடியாது. பிதாவானவர் அவ்வளவு பயங்கரமானவரா இருந்தார். அவர் பயபக்திக்குரிய தேவன். யெகோவா என்பது அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் உச்சரிக்கிறதுக்கு என்ன செய்வாங்க, பயப்படுவாங்க. அப்படிப்பட்ட தேவன் தான் அவருடைய குமாரனை நமக்காக என்ன செஞ்சிருக்காரு, இந்த உலகத்துல நானும் நீங்களும் இந்த கிருபையை பெற்றுக்கொள்ளும்படியாக பிதாவாகிய தேவனிடத்துல சேரும்படியான ஸ்லாக்கியத்தை என்ன செஞ்சிருக்கிறாரு, இந்த நாட்களை நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்ப நாம் அந்த ஏன்னா அவங்க பக்கத்துல பிதாவுடைய பக்கத்துல என்ன செய்ய முடியாது, நெருங்க முடியாது. இன்னொரு இடத்துல வாசிக்கும் யாத்ரா 20ஆம் அதிகாரத்துல 18ல இருந்து 20வது வசனத்துல பாத்தீங்கன்னா இஸ்ரவேல் ஜனங்கள் சொல்றாங்க, மோசே அவங்களுடைய சத்தத்தை, இது பிதாவுடைய சத்தத்தை நாங்க என்ன செய்ய மாட்டோம், கேட்க மாட்டோம். அதை கேட்டோம்னா நாங்க என்ன செஞ்சிருவோம், செத்து போயிருவோம் அப்படின்றாங்க. ஆனால் நீ என்ன செய், கேட்டுட்டு எங்களுக்கு நீ சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அப்படிப்பட்டதா தேவனாக என்ன செஞ்சாரு, பிதாவானவர் இருந்தார். அப்படிப்பட்ட பிதாவிடத்துல சேரும்படியான ஸ்லாக்கியத்தை தேவன் இயேசு கிறிஸ்து நமக்காக என்ன செஞ்சிருக்காரு, இந்த நாட்கள்ல நமக்காக ஏற்படுத்தி கொடுத்திருக்கிற தேவனாக இருக்கிறார். இப்ப பிதாவும் இயேசுவும் என்ன செய்றாங்க, ஒன்றா இருந்தார்கள். இந்த மனிதர்களாகி நம்முடைய பாவம் என்ன செஞ்சது, அவர் மேல சுமத்தப்பட்டது.
ஏசாயா 59ஆம் அதிகாரம் 2வது வசனம். நிறுத்தி நிதானமா வாசிங்க இந்த வசனத்தை. 59வது வசனம், 59ஆம் அதிகாரம் 2வது வசனம். ஆமென். அப்படி நம்முடைய அக்கிரமங்கள் தான் என்ன செய்யுது? தேவனுடைய முக என்ன அவருடைய அந்த தேவன் அவருக்கு செவி கொடுக்காதபடிக்கு என்ன செய்தான்? நம்முடைய பாவங்கள், நம்முடைய அக்கிரமங்கள் என்ன செய்யுது? நடுவாக பிரிவினையை உண்டாக்குகிறதா இருக்கிறது. அப்ப அக்கிரமம்னா என்னன்னா, கிரமம்னா என்னது? ஒழுங்கு. அப்ப அக்கிரமம் என்றால் ஒழுங்கின்மை. அப்படிதான் ஆண்டவர் என்ன செஞ்சிருக்கிறாரு? நமக்கு கிரமமாக எல்லாவற்றையும் ஒழுங்காக தேவன் என்ன செஞ்சாரு? ஏற்படுத்தி கொடுத்திருந்தார் பிதாவாகிய தேவன். அப்ப சபைக்கு ஒரு ஒழுங்கை வைத்திருக்கிறார். அதே மாதிரி குடும்பத்துக்கு என்ன செஞ்சிருக்கிறாரு? எல்லாவற்றுக்கும் ஒரு ஒழுங்கை வைத்திருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளுக்கு என்ன ஒழுங்கை வைத்திருக்கார்? என்ன செய்யணும்? இது அனுதினமும் நாம் வேதம் வாசிக்க வேண்டும், அனுதினமும் ஜெபிக்க வேண்டும், தேவனுடைய சுவிசேஷத்தை என்ன செய்யணும்? சொல்ல வேண்டும். குடும்பத்துக்கு என்ன செய்யணும்? தலைவர் புருஷன் சொல்லி என்ன செஞ்சிருக்காரு? எல்லாவற்றுக்கும் ஒழுங்கு கிரகமாக தேவன் என்ன செஞ்சிருக்கிறாரு? நமக்கு வைத்திருக்கிறார். ஆனா என்ன ஆகுச்சுன்னா, அக்கிரமங்கள் என்ன செஞ்சது? மீறி செய்யும் போது நமக்கு என்னது? அக்கிரமம் பெருகினது. அப்ப நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம ஒரு டைம் என்ன செய்வோம்? சொல்லுவோம், இதை செய்யாதன்னு சொல்லுவோம். ஆனா அதை திரும்ப செய்யும் போது நமக்கு என்ன செய்யுது? அவங்க மேல கோபமாகி என்ன செய்யறோம்? அடித்து விடுறோம். அதே மாதிரிதான் நம்முடைய வாழ்க்கையிலையும் நாம் தேவன் என்ன செய்தாரு? இதை செய்யக்கூடாது என்று சொல்லுகிற பாவத்தை நம்ம என்ன செஞ்சோம்? செய்ததுனால தேவன் என்ன பண்றாரு? நம்முடைய அக்கிரமங்களால என்ன செஞ்சாரு? அவருடைய குமாரனை இந்த பூமிக்காக என்ன செஞ்சாரு? அனுப்பி அவருடைய குமாரனை நமக்காக அந்த சிலுவையில் என்ன செஞ்சாரு? கைவிடப்படுகிற தேவனாக இந்த நேரத்துல இருக்கிறார். அதனாலதான் அவரால தாங்க முடியல. என் தேவனே, என் தேவனே, அவரும் அவர் என்ன செய்ய பிதாவும் ஒன்றா இருக்கிறாங்க. எப்பவும் அவர் என்ன செய்யறார்? பிதாவை மகிமைப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். ஆனா நமக்காக, நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக அவர் என்ன செஞ்சாரு? அவர் வந்து நமக்காக பாடுகள் பட்டு நம்முடைய வேதனை அவர் மேல சுமத்தப்பட்டதுனால அந்த இடத்துல என்ன செய்யறாரு? என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்றாரு. அடுத்து அது மட்டுமல்ல, பாவம் என்கிற அது என்ன செய்யுது? நமக்கு தேவனுடைய முகத்தை என்ன செய்தான்? மறைக்கிறதா இருக்கிறதா. அப்ப நம்முடைய பாவம் பாருங்க, அந்த இடத்துல பாருங்களேன், அந்த முன்னாடி வசனத்துல நீங்க வாசிக்கும் போது 6ஆம் மணி நேரத்துல இருள் சூழ்ந்தது என்று நாங்க பார்க்கிறோம். பாவம் என்ற இருள். அப்ப அதான் சொல்றாரு, இருளில் இருந்த ஜனங்கள் என்ற பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று நம்ம பார்க்கிறோம். அப்ப அந்த வெளிச்சம், அந்த இயேசு கிறிஸ்துவாகிய வெளிச்சம் என்ன செய்து அந்த இடத்துல நம்முடைய பாவங்களால் என்ன செய்தது? மூடப்பட்டது. அதனாலதான் நீதியின் சூரியன் என்ன செஞ்சது? எல்லாமே என்ன செஞ்சது? அந்தகார இருள் சூழ்ந்தது. நம்முடைய பாவத்தின் நிமித்தமாக ஆண்டவர் என்ன செய்யறாரு? கைவிடுகிறப்படுகிற தேவனாக இருக்கிறார். அப்ப நம்முடைய பாவம் என்பது ஆத்துமால இருக்கிற பாவம், அது முதலு. அப்ப நம்ம நினைப்போம் வெளியே தான் செய்யறது பாவம் என்று நினைப்போம். ஆனா நமக்குள்ள இருக்கிறது தான் எனது பாவம். அந்த ஆத்மாவுடைய பாவத்துக்காக தான் இயேசு கிறிஸ்து எனக்கு என்ன செஞ்சாரு? பிதாவாகிய தேவன் நம்முடைய குமாரனை அவர் என்ன செஞ்சாரு? அந்த சிலுவைக்கு என்ன செஞ்சாரு?
அனுப்புகிற தேவனா இருக்கிறார். அதனால எசேக்கியேல் 18ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை வாசிப்போம் என்றால், இந்த பாவம் செய்கிற ஆத்துமா சாகும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப பாவம் செய்கிற ஆத்துமா என்ன செய்யுமா? சாகுமா. நம்ம ஆத்துமா என்ன செய்யுமா? சாகுமா. அந்த ஆத்துமா தேவனிடத்துல என்ன செய்யும்? வெளியேறப்பெற்றது. அதற்காக தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில என்ன செஞ்சாரு? வெளியேறப்பெற்ற ரத்தத்தை நமக்காக சிந்தினார். அவரை அப்படிப்பட்ட இயேசு கிறிஸ்து என்ன செஞ்சாரு? அந்த நேரத்துல கைவிடுகிறதா நம்ம பார்க்கிறோம். அப்புறம் அவருடைய குமாரனை அப்ப பாத்தீங்கன்னா பழைய ஏற்பாட்டு காலத்துல ஆண்டவர் என்ன பண்றாரு? பிதாவாகிய தேவன் ஒரு காலத்துல என்ன செய்யறாரு? நியாயாதிபதிகளை அனுப்புகிறார். ஒரு காலத்துல என்ன பண்றாருன்னா தீர்க்கதரிசிகளை அனுப்புகிறார், ராஜாக்களை அனுப்புகிறார். ஆனால் என்ன செய்ய முடியல, அவங்க அந்த குறிப்பிட்ட வேலையை மட்டும்தான், பிதாவுடைய காரியத்தை மட்டும்தான் என்ன செஞ்சது, செய்ய முடிந்தது. ஆனால் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து தான் இந்த பூமிக்கு என்ன செய்ய முடியும்? மன்னிப்பை கொடுக்க முடியும், இந்த பாவத்தை என்ன செய்யும், மன்னிக்க முடியும் என்பதற்காக தான் பிதாவானவர் அவர் உணர்ந்து என்ன செய்யறாரு? அவருடைய குமாரனை என்ன செஞ்சாரு? இந்த பூமிக்கு அனுப்பி நம்முடைய பாவங்களுக்காக என்ன செஞ்சாரு? நமக்காக மரிக்கப்பட்டார். அப்ப என் தேவனை என் தேவனை என்ன செய்யறாரு? கைவிடப்படுகிற தேவனா இருக்க. எல்லாருடைய பாவங்கள், நம்முடைய பாவங்கள் எல்லாம் என்ன செஞ்சது? அவர் மேல சூழப்பட்டதுனாலதான் அந்தகார இருள் என்ன செஞ்சது? சூழ்ந்து கொண்டது என்று நாம பார்க்கிறோம். அடுத்து பாத்தீங்கன்னா 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 24வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்குது, பாவத்துக்கு செத்து நீதிக்கு பிழைக்க வேண்டும் என்பதற்காக தான் இயேசு கிறிஸ்து என்ன அவருடைய சரீரத்துல தழும்புகளை என்ன செஞ்சாரு? ஏற்றுக்கொண்டார். அப்ப நம்ம நினைப்ப எப்பவும் நமக்கு வந்து அடிமையா இருக்கு, அடிமைப்படுத்துகிற ஒரு பாவங்கள் உண்டு. எப்பவும் நான் அதை செய்யாதன்னு சொன்னா என்ன செய்வோம்? அதை செஞ்சுக்கிட்டே இருப்போம். செல்போன் என்ற பாவம் என்ன செய்ய அடிமைப்படுத்தி கொண்டே இருக்கிறது. ஒவ்வொருத்தருக்கும் அடிமை. அந்த டிவி சீரியல்ல இருந்து என்ன செய்ய முடியாது, வெளியே வர முடியாது. அப்ப இப்படிப்பட்டவங்கள என்ன செய்ய, ஏன்னா நாங்களும் முற்காலத்துல நான் அப்படி இருந்தேன். டிவி பாக்குறதுக்குன்னா அலைவேன் அப்படி. ஏன்னா எங்க வீட்டுல நாங்க வந்து போட மாட்டாங்க. அதனால என்ன செய்வேன்னா சீரியல் பாக்குறதுக்கு அப்படி அலைவேன். ஆனா என்ன ஆண்டவர் என்ன செஞ்சாருன்னா அதுல இருந்து என்ன செஞ்சாரு, அப்படி விடுவித்தார். ஆனா நம்முடைய சாபங்களை என்ன செஞ்சாரு, அவருடைய தழும்புகளை ஏற்றுக்கொண்டார். அப்ப நம்ம அதை தியானிக்கும் போது அந்த கல்வாரியில் நமக்காக பாடுகள் பட்டதை நம்ம ஒவ்வொரு நாளும் தியானிக்கும் போதுதான் நமக்கு என்ன செய்யும், விடுதலை உண்டாகும். நம்ம நினைப்போம் நம்ம ஒரு நாள் வந்துட்டு நம்ம பாடுகளை வந்து தியானித்துட்டு போகிறது அல்ல. என்ன செய்யணும், ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்துல நாம் பாடுகளை நம்ம உணர்ந்து நமது ஆண்டவர் சமூகத்துல வந்து தியானிக்கும் போதுதான் இந்த மாதிரி காரியத்திலிருந்து, அடிமைத்தனத்திலிருந்து, காரியத்திலிருந்து நம்ம என்ன செய்வோம், விடுபடுகிறவர்களாக இருப்போம். அப்படிப்பட்ட பாவத்தை தேவன் என்ன செஞ்சாரு, சுமந்து தீர்த்தார். அதனாலதான் இயேசு பிதாவாகிய தேவனை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அவருடைய அருகில வருவதற்கு, கிருபாசன அண்டையில் நெருங்கி சேர்வதற்காக இயேசு கிறிஸ்து என்ன செஞ்சிருக்காரு, அவரால் நம்ம பிதாவாகிய தேவனால கைவிடப்பட்டார். அப்ப அவருடைய தழும்புகளால் நம்ம என்ன செய்யறோம்? சுகமாகிறோம். அதுக்கு வியாதி மட்டும்தான் சுகமாகும் கிடையாது. நம்முடைய ஆத்துமால இருக்கிற பாவம் என்ன செய்யும்? விடுதலையாக்க முடியும் அவருடைய தழும்புகள். அதனால சாபத்தின் கரையிலிருந்து, பாவத்தின் கரையிலிருந்து ஆண்டவர் என்ன செய்றாரு? இதுல இருந்து நம்மளை விடுதலை ஆக்குகிற தேவனாக இருக்கிறார். அப்ப நம்ம தேவனை நோக்கி நம்ம பார்க்கும்போது ஆண்டவர் என்ன செய்றாரு? இப்படிப்பட்ட பாவத்திலிருந்து, அடிமைத்தனத்திலிருந்து தேவன் நம்மளை என்ன செய்றாரு? விடுதலை கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். அவர் மட்டும் அந்த நேர்ல அந்த நாட்கள்ல வந்து என் தேவனே என் தேவனே கைவிடலைன்னு சொல்லி அவர் கூப்பிடலைன்னா நமக்கு இந்த ஸ்லாக்கியம் என்ன செஞ்சிருக்கிறாரு? கிடைச்சிருக்கிறாது. ஏன்னா பிதாவாகிய தேவன் அவ்வளவு பயபக்திக்குரிய தேவன், பரிசுத்தமான தேவன். அவரிடத்துல என்ன செய்ய முடியாது? நெருங்க முடியாது. ஆனா அவருடைய குமாரன் நமக்கு கொடுத்து கிருபையா என்ன செஞ்சார்? அவர் அவ்வளவு அன்புள்ள தேவன் என்று காண்பிக்கும்படியாக, பிதாவிடத்தில் சேரும்படியாக தேவன் என்ன செஞ்சிருக்கிறாரு? இந்த நாட்கள்ல நமக்கு ஸ்லாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். ஆனா நீங்களும் நானும் பிதாவிடத்துல சேரும்படியான ஸ்லாக்கியத்தை என்ன செஞ்சிருக்கிறோம்? பெற்றிருக்கிறோம். அதனால ஒவ்வொரு நாளும் தேவனுடைய சமூகத்துல அதிகாலையில் எந்திரிச்சோ அல்லது வீட்லயோ என்ன செய்யலாம், தேவ சமூகத்துல நாம் அப்பான்னு கூப்பிடும் போது அந்த புத்திர சுவிகாரத்தை என்ன செஞ்சிருக்கிறாரு? கொடுத்திருக்கிறார். எனக்கு தகப்பன் கிடையாது, ஆனா என்ன செய்வேன்? அப்பான்னு கூப்பிடத்தக்க புத்திர சுவிகாரத்தை ஆண்டவர் என்ன செஞ்சிருக்கிறாரு? கொடுத்திருக்கிறார். ஆராதனை ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா அந்த இடத்துல நான் என்ன செய்வேன்னா அப்பான்னு சொல்லி என்ன செய்வேன்? கூப்பிடுவேன். அப்படிப்பட்ட புத்திர சுவிகாரத்தை ஏசப்பா என்ன செஞ்சிருக்கிறாரு? அவர் மூலமாய், இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் பிதாவிடத்துல சேரும்படியான ஸ்லாக்கியத்தை என்ன செஞ்சிருக்கிறாரு? உங்களுக்கும் எனக்கும் இந்த நாட்கள் என்ன செஞ்சிருக்காரு? கொடுத்திருக்கிறார்.